இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணியிலிருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடக்கும். நாம வந்து இந்த வீடியோஸ் வந்து வளர்ப்பு கன்றுக்கு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சின்ன சின்ன கன்றுலேருந்து பருத்துக்கிற ஸ்டேஜ் வரைக்குமே வந்து பார்க்க போகிறோம். வீடியோஸ் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸை வந்து இருக்கும். நிறைய வந்து ரேட்டு வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு யூஸ்ஃபுல்லும் இருக்காது உங்களுக்கு. இது வந்து தருமபுரி மாவட்டம். ஸோ அப்படியே வந்து சந்தைகளை போயிட்டு பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து சின்ன கன்றுல கொஞ்சம் மீடியம் சைஸ் வரைக்கும் வந்து வச்சிருக்கேங்க. அப்படியே வந்து இதுங்களை வந்து கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்க, எந்த ஊர் தானேட்டு. நான் ஜெர்மன், ஜெர்சி, ஹெச்எப்பு, ஸோ மூணுமே இருக்குது. எல்லாம் கொம்பு டைப்பு தான் எல்லாமே. எல்லாம் எந்த ஒரு குட்டி ப்ரோ?
அதெல்லாம் பெங்களூர் குட்டி.
இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும்?
நான் இதெல்லாம் ஒரு 4 மாதம் 3 மாதத்துக்குள்ள தான்.
5-3 மாசமா? சரி சரி சரி. இதுங்கெல்லாம் ஒரு வருஷம் ஆகிடுங்கம்மா?
ஒரு வருஷம் கம்மியாக தான் வரும்.
ஒரு வருஷம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு வருஷம் கம்மியாக தான் இருக்குன்றாங்க. கொம்போட தான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி இடத்துல எவ்வளோ வரும் ப்ரோ அது?
எதுண்ணா?
இந்த மாதிரி எடுத்தா விலை ஒரு 10 ரூபா ஒன்று பண்ண வரும்.
10 ரூபா வந்துருண்ணா. ஆ,
சரி சரி சரிண்ணா. அதே இந்த பிரீடெல்லாம்
இது எடுத்து ஒரு 15 ரூபா வருங்க.
15 ரூபா ரேஞ்சில் வருமா?
15, இது ஒரு 18,
15, 18. இது இந்த இது
அது 25.
25. நீங்கள் வியாபாரிங்களா?
ஆ, வியாபாரி.
எந்த ஒன்றா நம்மளதா?
எடப்பாடி.
எடப்பாடி. நீங்கள் எத்தனை கொண்டாந்து இந்த வாரம்?
10 கொண்டு வந்தாங்க.
10 கொண்டாந்தீங்க. சரி சரி சரி. இந்த ஜெர்சி எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஜெர்சி 13.5 சொன்னேண்ணா.
13.5. ஓகே. நம்ம சின்ன கன்றுலேருந்து வாங்குறோமா எப்படின்னா?
என்னண்ணா?
நீங்கள் எப்படி வாங்குறீங்க கன்று? சின்ன கன்றுல இருந்தா இல்லை
சின்னதுலேருந்து பெருசு வரலும் வாங்குறோம்.
மொத்தம் கண்ணுக்குட்டிக்கு மட்டும் வாங்குறீங்க?
ஆ, கண்ணுக்குட்டி மட்டும் கொண்டு வாங்க.
சரி சரிங்கண்ணா. ஓகே ஓகேண்ணா. ஸோ அப்படியே வந்து ஸோ வேணும்னா வந்து ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். உங்களுக்கு வந்து இந்த சின்ன கன்றுலேருந்து இந்த மாதிரி வந்து பருவத்துக்கு வர ஸ்டேஜ் வரைக்கும் கொம்பு டைப் எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ விலை சொல்லியிருக்காங்க, எதாவது பேசணும் முன்ன போனால் தருவாங்க நினச்சி நம்ம பேசி வாங்கணும். அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிருங்க ப்ரோ.
88 70 94 32 72.
88 70 94 32 72. Okay okay. So வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எதுவுமே வந்து ஃபிக்ஸ் வேலை கிடையாது. கன்று இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா வந்து எதுவுமே சந்தையில் வந்து அப்படியே இருக்காது. ஸோ நெக்ஸ்ட் வேறு வேறு கிடைக்கும். வேணும்னா கால் பண்ணி விசாரிச்சு எடுத்துக்கோங்க. இதுங்களாம் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா மீடியம் சைஸு, நல்லா உடம்புல இருக்குது. இதெல்லாம் நல்லா நல்லா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து நல்லா ப்ரீடு.
சொல்லிக்கிறீங்க இது?
அது 30 ரூபாய் சொல்றேன்.
30 ரூபா. ஒரு வருஷம் மேலே ஆகுதா? ஸோ 30 ரூபா பக்கம் சொல்கிறாங்க. ஒரு வருஷம் மேலே வந்து ஆகுன்றாங்க. நல்லா தான் இருக்குது. பேசி வாங்கினா கம்மி பண்ணி தருவாங்க. பேசி வாங்கணும். இதில் இங்கே வந்து சின்ன சின்ன கன்றுங்க வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5 ரூபாய் ரேஞ்சில் இருந்து ஒரு 12, 13 வரைக்கும் வந்து போகும். கன்றை பொறுத்த ரேட்டுங்க. எதுவுமே வந்து ஃபிக்ஸ் விலை கிடையாது. ஸோ ஒரு கன்றை ஒரு விலை. உங்களுக்கு வந்து 5, 6, 7, 10, 12 வரைக்குமே வந்து போகும். கன்றை பொறுத்த ரேட்டு. நல்ல ப்ரீடில் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா ரேட்டு போகும். இது ரெண்டு பாருங்க, சூப்பராக இருக்குது. இவ்வளோதான். இதுங்க எல்லாமே அவ்வளோதான். உங்களுக்கு வந்து 6, 7லேருந்து ஒரு 12, 13 வரைக்கும் போகுதுங்க. இப்போ இதுதான் வந்து ஜோடி வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. வரும் இந்த மாதிரி வந்து கன்றுங்க வந்து எடுக்கிறீங்கன்னா இந்த பால் குடிக்கிற கன்றுங்க தான் இதுங்கெல்லாம். இதெல்லாம் வந்து பொட்டை கன்று. இதுலேயே காளை கன்றுங்களாம் ரோட்லேயே சேல்ஸ் ஆகிடும். ஸோ அது வந்து வேற. எடுத்திருக்காங்க. அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம் எவ்வளோ ஆச்சு என்னான்னுட்டு. இப்போ எந்த ஊருக்கு நான் போகுது இது? பவானி. எத்தனை மூணு தான் எடுத்திருக்கீங்களா? சரி சரிண்ணா. இதெல்லாம் எவ்வளோ ஆச்சுண்ணா இது? 17. அது இது 26. இதுனா 31. நம்ம வளர்க்கவா இல்லை விற்கவா? நீங்கள் விவசாயிங்களா? சரி சரிண்ணா. ஸோ வளர்க்குறத வந்து எடுத்திருக்காங்க மூணு கன்று. இந்த வாரம் என்ன விலை அதிகமாக எப்படிண்ணா? இதுதான் ஃபஸ்ட்டாக சந்தைக்கு விலை அதிகமாக தெரியுதா இல்லை எப்படிண்ணா? ஓரளவுக்கு பரவாயில்ல தான். சரி சரி சரிண்ணா. ஸோ மூணுமே அதை எடுத்திருக்காங்க. எல்லாம் ஓரளவுக்கு ஓகேன்றாங்க. ஒரு மீடியம் சைஸ் கன்றுங்க. ஆல பிளாக் ஒன்று, ஹெச்எப் ஒன்று, அப்புறம் இது வந்து ஆல பிளாக் தான். இது ரெண்டுமே வந்து எடுத்துட்டாங்க. சின்ன சின்ன கன்று தான், பொட்டை கன்று. இது ரெண்டுமே எவ்வளோ ஆச்சுன்னா ஜோடி?
18.
18.5. எந்த ஊருக்கு போகுது?
மத்தூர்.
மத்தூர். ஜோடி வந்து 18.5 வாங்கியிருக்காங்க. பொட்டை கன்று தான். இது வந்து கலர் நல்லா இருக்கு பாருங்க. நல்லா பெரிய கிடாரி. வியாபாரம் வந்து பேசிட்டே இருக்காங்க. பல்லு போட்டுருச்சா என்னன்னு தெரியல, பாக்குறாங்க.
பல்லு வைக்கல, அது மாதிரி தான்.
பல்லு வைக்கல.
பல்லு வைக்கல. இதான் வந்து வியாபாரம் பேசுறாங்க.
எவ்வளோ சொல்லியிருக்காங்க தெரியல, ஆனால் நல்லா இருக்கு கிடாரி. இன்னும் பல்லு போடலை.
காலையில ஏன்னா மாடு குட்டி கொடுக்குறேன்னு தான் கேட்குறான்.
நல்லா ஜோடியாக வந்து எடுத்திருக்காரு ஐயா. மீடியம் சைஸ் எவ்வளோ ஆச்சுன்னு தெரியல, ரெண்டும் கேட்டு பார்ப்போம். எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ ஆச்சு ரெண்டும்?
44 ஆயிடுச்சுண்ணா.
ஆ ஆ பாருங்களா, சேர்ந்து 44ஆ?
வர புரிஞ்சு வந்துட்டாங்க அவங்களாம்.
ஸோ 44 ஆயிடுச்சான் ஜோடி எல்லாம் சேர்த்து. எப்படி இருக்கு பாருங்க கன்று, காளை கன்று தான், ஆனால் அழகாக இருக்கு. ஆனால் ஃபுல் ஒயிட்டு, அந்த காதில் மட்டும் கருப்பு சேர்ந்துருக்கு. இப்போ நிறைய பேர் வந்து காளை கன்று வந்து கேட்குறீங்க. இதுங்கெல்லாம் வந்து காளை கன்று தான். ஸோ அவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோஸு எடுத்துகிட்டு போயிட்டு வளர்க்குறதுனா வளர்க்கலாம். இதெல்லாம் வந்து பால் குடிக்க கன்றுங்க தான். இதுலேயே வந்து பெரிய கன்று கிடைக்காதுன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ரேரு தான். கொஞ்சம் சின்ன சின்ன கன்றுங்க தான் வந்து இந்த சந்தையில் வந்து காளை கன்று வந்து கிடைக்கும். எல்லாம் ரெண்டு வந்து ஆலா பிளாக் வந்து இருக்கு பாருங்க. நிறைய பேர் வந்து ஆலா பிளாக் ஜெர்சி எல்லாம் கேட்குறீங்க. ஸோ இந்த வாரம் அப்படியே ஜெர்சி ஆலா பிளாக் வந்து இருங்களா பார்ப்போம் எப்படி சொல்கிறாங்கன்னுட்டு காரிமங்கலம் சந்தையில். ஆனால் அந்த வார வாரம் எச்சப்பா நிறைய பார்க்குறோம். இது ரெண்டும் அப்படியே கேட்டு பார்ப்போம். இது ரெண்டு எவ்வளோ சொன்னீங்கய்யா? இது ரெண்டுமே
இது ரெண்டுமா 14 ரூபா சொன்னா.
14ஆ? Okay okay. So 14 சொல்கிறாங்க ஜோடியா சொல்லியிருக்காங்க. வேற பேசின ஏதாவது அனுசரிச்சு தருவாங்க முன்ன பின்ன. 7,000 14 ஜோடி சொல்லியிருக்கிறது. பேசினா உங்களுக்கு ஒரு 10 பக்கம் முடியலாம். எல்லாம் இந்த சைடு வந்துங்களா எல்லாம் வந்து ஜெர்சிங்க தான். ஜெர்சி ஆலா பிளாக் தான் வரும் நிறையவே காலையில் டைமில். இதெல்லாம் வந்து சின்ன கன்று தான் ஜெர்சி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இது 13 சொல்கிறேங்க.
13. ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
ஆ, கொண்டாந்து.
ஒன்று தானா?
ஆ, ஒன்று.
சரி,
சொன்னாரு ஐம்பது வித்துட்டாரு.
எல்லாம் வித்துட்டாரா? நீங்கள் வித்துட்டீங்களாண்ணா? சரி சரி, சொல்லியிருக்காங்க. ஏதோ பேசு விற்கல ஒன்றும் அப்படியே இருக்கு.
இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ். இது கொஞ்சம் நாள் கொஞ்சம் பெரிய கன்று, இது சின்ன கன்று தான். எவ்வளோ சொல்லியிருக்காங்க தெரியல. எவ்வளோண்ணா இது? எவ்வளோ இது? 29. ஸோ 29 சொல்லியிருக்காங்க இது. அதுனா 7.5. ஸோ 7.5 29 சொல்லியிருக்காங்க விலை. ஏதோ ஒன்று சச்சி எடுக்கலாம் வேணும்னா. இது வந்து பாருங்க, நல்லா கொஞ்சம் ஒயிட் டைப்பில் இருக்குது, ஜெர்சி தான். வணக்கம் ப்ரோ.
வேலை 7 ரூபா சொல்லுது.
விலை 7 ரூபாவா? எத்தனை கொண்டாந்தீங்க? 5 கூட வித்துட்டீங்களா எல்லாமே? எந்த ஊர் நீங்கள்?
பெரியமிட்டி.
பெரியம்பட்டி. Okay okay. இது எத்தனை மாதம் கன்று இருக்கும் ப்ரோ? அது 7 மாதம். நீங்கள் வியாபாரிங்களா? சரி சரி. ஒரு 7 மாதம் கன்று. எவ்வளோ சொன்னீங்க விலை? 7 ரூபா. ஸோ 7 ரூபா விலை சொல்லியிருக்காங்க. எல்லாம் கொண்டு வந்திருக்காங்களா, விற்றுட்டு இருக்காங்க. எவ்வளோ வந்தால் கொடுக்கலாம் கடைசியா? 6 ரூபா. ஆ சரி சரி. ஸோ ஒரு 6 ரூபா வந்து ஃபைனலாக வந்து பண்ணலான்றாங்க. வரும் நிறையவே, நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் ஜெர்சியாக வந்து பார்க்குறோம். ஜெர்சி ஆலபிளாக்கு எல்லாம் இதெல்லாம் இப்போ வந்து கேட்டு பார்ப்போம் எப்படி சொல்கிறாங்கன்னு டையாவு. வணக்கம்யா. இதெல்லாம் எத்தனை மாதம் கண்ணு?
இது வந்து 9 மாதம்.
9 மாதம். எத்தனை கொண்டாந்தீங்க இந்த வாரம்?
நான் 3 கொண்டு வந்தேண்ணா.
3 கொண்டு வித்துட்டீங்களா எல்லாமே?
2 10 10 கொடுத்துட்டேன்.
ஆ இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இது வந்து 9 ரூபா சொல்லி, 9 ரூபா தான் சொல்லி.
9 ரூபா சொல்லியிருக்கேன். இந்த வாரம் விலைக்கு கொடுத்தீங்களா ஓரளவுக்கு? ஓரளவு பரவாயில்ல. எந்த ஊர் நீங்கள்?
நாங்கள் உங்கள் தேவர் முகம்.
தேவர் முகம். வியாபாரிங்களா?
இல்லைங்க, நாம் சொந்த மாடு,
சொந்த வளர்ப்பு மாடா? Okay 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 okay.
விவசாயி.
ஆஹா, மாடு இருக்கா நம்மக்கிட்ட? பெரிய மாடு, பெரிய மாடு கன்று வளர்த்து இப்போ வித்துட்டு இருக்கு.
மாடு ஒன்று 10 மாடு இருக்கு. கண்டு மட்டும் கொண்டாந்து.
சரி சரி சரி. விவசாயிங்க தான் கன்று வளர்த்து இப்போ சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இது வந்து 9 ரூபா சொல்லு.
9 ரூபா. ஃபைனலாக எவ்வளோ வந்தால் கொடுக்கலாம்?
ஒரு 8.5 வந்தால் கொடுக்கலாம்.
ஒரு 500 ரூபா குறைச்சி கொடுக்கலாமா?
ஒரு 500 ரூபா
சரி சரி
இன்னும் கம்மியாக கூட கொடுக்கலாம்.
சரி. பேசுனா கம்மி பண்ணி கொடுக்கலாம். ரெண்டு கொடுத்துட்டீங்க.
கொடுத்துட்டேன்.
சரி சரி சரி. உங்கள் பேர்?
பேர் முருகேசன் சார்.
முருகேசனா? Okay okay. So அவ்வளோ உங்களுக்கு வந்து பேசுனா உங்களுக்கு வந்து ஒரு 8 7 அந்த ரேஞ்சில் கொடுப்பாங்க. பேசி வாங்கணும். ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவே ஜெர்சியாக தான் வரும். ஸோ அங்கே வந்து ஒரு ரெட் அண்ட் ஒயிட் டைப்பில் இருக்குது பாருங்கள். அதை வந்து கேட்டு பார்ப்போம். நல்லா இருக்குது. எல்லாம் இந்த மாதிரி கேட்குறீங்க நிறைய பேர். எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல. எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க இதை? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
42 ரூபா சொல்லுங்கண்ணா.
42? ஏ சிவாஜி ஹெச்எப்பா எப்படி இது? என்ன பிரீடு வரணும்? ஆ ஹெச்எப்.
ஸோ ஒரு ஊருக்கு ஒரு ஒரு நேம் இருக்கும். நல்லா இருக்கு. ஆனால் ஒரு மீடியம் சைஸில் சொல்லியிருக்காங்க. இதை பேசி அனுசரிச்சு எடுக்கலாம். எவ்வளோ வந்தால் கொடுக்கலாம் ஃபைனலாக?
45 ரூபா.
40 ரூபா வந்து கொடுத்துடலாமா?
40 ரூபா.
Okay okay. So ஒரு 40 ரூபா ஃபைனலாக வந்து சொல்கிறாங்க. இது எத்தனை மாதம் கண்ணு? இது 8 மாதம் தானா?
8 மாதம்.
எந்த ஒரு நம்மளது?
நம்மளது வந்து தருமபுரி.
தருமபுரி. நீங்கள் வியாபாரிங்களா?
இல்லை, அப்பா வியாபாரி, நாங்கள் வந்து.
சரி சரி சரி. மொத்தம் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ஒன்று மட்டும் இருக்குது இப்போ. இதெல்லாம் எத்தனை கொண்டாந்தீங்க இந்த வாரம்?
இந்த வாரம் 2 கண்ணுக்குட்டி 6 மாடு கொண்டு வந்தோம்.
ஆஹா, மாடு அந்த சைடு இருக்கா?
மாடுலாம் சேர்ந்து.
இன்னொன்று கொடுத்துட்டீங்களா கன்று? சரி.
அது இதே கலர்.
இது சேமாக தான் கொண்டு வந்தீங்க. அது எவ்வளோ போச்சு?
அது வந்து 20 ரூபாய்க்கு சின்ன கன்று.
20 சின்ன கண்ணா? Okay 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 okay.
4 மாதம்.
So ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க இந்த மாதிரி ப்ரீடில். ஒன்று கொடுத்துட்டு இருக்காங்க, இது ஒன்று மட்டும் கடைசியாக இருக்குது. 40 சொல்கிறாங்க விலை ஃபைனலாக. ஸோ இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு பார்த்துருப்போம். ஜெர்சிங்க நல்லா பெரிய வேணும்னாலே இருக்குது, பெரிய ப்ரீடும் உங்களுக்கு இந்த சைஸில் இருக்குது. இது செனைக்கு ஈத்துக்கு வர்ற ஸ்டேஜ் கொஞ்சம் ரேராக தான் இருக்கும். அது கொஞ்சம் நம்ம தெளிவாக பார்த்து எடுக்கணும். ஸோ அந்த சைடு இருக்குது பாருங்கள், ஈத்துக்கு வர்ற ப்ரீடெல்லாம் வரும் ஜெர்சிங்க ஓரளவுக்கு. இங்கே இருக்கிறது பாருங்கள் ஜெர்சிங்க எல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சூப்பர் கண்ணுங்க, நல்லா வளர்ப்பு சூப்பராக இருக்கும். கேட்டு இருக்காங்க. இது சூப்பராக இருக்குது, நல்லா ஒயிட்டு மூஞ்சி. எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. மூஞ்சில் ஒயிட் இருக்குது. ஸோ பேக்கில் ஒயிட் இருக்குது. வியாபாரம் கேட்டு இருக்காங்க.
ரொம்பலாம் சுத்தி போயிட்டாங்க.
மண்டை நல்ல மண்டை.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைக்கா.
16க்கு வந்து சொல்கிறாரு. இவங்க வந்து 10,000 கேட்குறாங்க. வாங்கலாம், ஒரு 12 ரேஞ்சில் போவோம் பேசினா. ஸோ அவ்வளோதான் வந்து சந்தை வந்து முடிய போகுது. அதனால தான் வந்து கூட்டம் கம்மியாக இருக்குது. நம்ம கொஞ்சம் மாட்டு சந்தைக்கு அந்த சைடு போயிட்டு இருந்தோம், சென மாட்டு சைடு. எல்லாம் எச்சப்புங்க. ஆ எல்லாம் வந்து வாங்கிட்டாங்க, ஃபுல்லாக வாங்கிட்டாங்க. எல்லாம் இன்னும் ஒரு கொஞ்சமான அளவு தான் மாடுங்களே இருக்குங்க.
நல்லா பீமான நல்லா கொடுத்துட்டே இருக்காங்க கன்று. இதுதான் வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
எங்க எங்களெல்லாம்
முடிஞ்சிச்சா வியாபாரம்? இன்னும் பேசினேங்கிறீங்களா? எவ்வளோ சொல்லியிருக்காங்கண்ணா?
அவரு 28 சொல்றாரு.
28. இன்னைக்கு பேசிட்டு இருக்கீங்க. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. ஆஹா, அது முடிஞ்சிச்சா? ஸோ இது முடிச்சுட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் நீர் கம்மி தான், நான் பிரீடு தான். எவ்வளோ ஆச்சுண்ணா இது?
புரியல.
எவ்வளோ ஆச்சு?
23.
23ஆ? பரவாயில்லையா? உங்கள் வேலைக்கு கொஞ்சம் நீர் கம்மியாக இருக்குது போல்.
நீர் கம்மி தான்.
ஆ, ஏற்றிக்கலாம் உடம்பு. எந்த ஊருக்குண்ணா எந்த ஊருக்கு போகுது?
பிடிக்கிற போது.
புளிக்கரை. ஸோ இதான் வந்து எடுத்திருக்காங்க. பரவாயில்ல தான், நீர் கம்மி தான், உடம்பு ஏற்றிக்கலாம். பிரீடு நல்லா எல்லாம் வந்து வாங்கி கட்டி வச்சிருக்க கன்றுங்க பாருங்க, நிறைய இருக்குங்க. நிறைய வந்து வாங்கிட்டு போவாங்க இந்த சந்தையில் வந்து இந்த மாதிரி கிடாரிங்கெல்லாம்.
வாங்கிட்டு போறாங்க. எனக்கு ரெண்டு குட்டி.
ஸோ விலை எப்படி போகுதுன்னு கேட்டிங்களா, உங்களுக்கு வந்து அந்த சின்ன கன்று இருக்கு பாருங்க, அந்த மாதிரி எடுத்தாங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 15லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அவ்வளோ போதான்னு கேட்டிங்களா, அதை தான் வந்து போதும், நம்ம வந்து போகிறதா சொல்ல முடியும். வீடியோக்காக நம்ம வந்து கம்மி ரேட்டு சொல்லிட்டு இங்கே வந்து அதிக ரேட் இருந்தால் அது நல்லா இருக்காது. ஸோ என்ன ரேட்டு போதும் அது சொல்கிறேன். அதை அந்த ரேட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 15லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 27 28 போகும் இந்த சைஸு. இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா 22 23 போகும். ஸோ அதை தான் சந்தை ரேட்டு. ஸோ இங்கே இருக்கிறதா உங்களுக்கு வந்து 20க்குள்ளே தான், ஒரு 15லேருந்து 20 22 23. ஸோ அந்த மாதிரி வந்து போகலாம். அதே உங்களுக்கு சென்னைக்கு வர ஸ்டேஜ்னா உங்களுக்கு வந்து இவ்வளோ பெருசுனா 40 45 போகுது. ஸோ அவ்வளோ போகுதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவ்வளோ போகுது. 40 45 வரைக்கும் போகுது இந்த மாதிரி சைஸு. இன்னும் பிரீட்லேருந்து 50 55 கூட போகுது. நான் வணக்கண்ணா, எடுத்துட்டிங்களாலாம் இன்றைக்கி?
வணக்கம். கண்ணுட்டி எல்லாம் இன்னைக்கு 4 கண்ணுட்டி இருக்கேன்.
எத்தனை எடுத்தீங்கண்ணா இந்த வாரம்? 4. எல்லாம் என்ன ரேட்டில் போச்சு?
எல்லாம் ஒரு கண்ணுட்டி 15 ரூபா அந்த
15 ரேஞ்சில். சின்ன சின்ன கன்று தான் எடுத்தீங்களா? எந்த ஊருக்கு போகுது?
மீடியம் கும்பகோணம்.
கும்பகோணம். சரி சரி. ஏற்கனவே எடுத்திருக்கீங்களா அந்த சந்தையில்?
வாரம் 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 வியாபாரம் தான்.
வாரம் வாரம் நீங்கள் வியாபாரிங்களா? ஸோ அங்கே கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுவீங்க. Okay okay. இந்த வாரம் விலைக்கு இருந்துச்சு ஓரளவுக்கு?
ஓரளவுக்கு பரவாயில்ல. கண்ணுட்டி நிறையா வந்து
ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ஏன்னா ஹெச்எப்ல எடுத்தீங்களா ஜெர்சிலையா?
எல்லாம் ஹெச்எப் நூற்றுரூவா.
ஹெச்எப் இதுங்க தான். உங்கள் பேர்?
என் பேர் மகேஷ்.
எங்கே எந்த
தஞ்சாவூர் மாவட்டம் மகேஷ் குமார்.
தஞ்சாவூர் பக்கம் சேல்ஸ் பண்ணுறீங்க?
கும்பகோணம். கும்பகோணம்
கும்பகோணம் பக்கம் சேல்ஸ். நீங்கள் மார்க்கெட்லேயே இல்லை வீட்டுக்கிட்டே வாங்கிட்டு போயிடுவாங்க?
இல்லை, வீட்டில் வச்சுக்கிறோம்.
வீட்டிலே சேல்ஸ் பண்ணிடுவீங்களா? சரி சரிங்கண்ணா. ஸோ அந்த சைடு தான் நீங்கள் வந்து தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். 1 2 எடுக்கிறீங்கன்னா வேணா ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். நான் அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லியிருக்கேண்ணா.
9442 860 960.
9442 860 960. வீட்டுக்கிட்டே சேல்ஸ் பண்ணுவீங்க. ஓகே ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஸோ என்ன கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து இவ்வளோ தொலை ஒன்று ரெண்டுக்காக வாடிக்கை நிறைய இடம். ஸோ 1000 2000 அங்கேயே சேர்த்து கூட வாங்கிக்கலாம். எல்லாம் வாங்கியிருக்கிறதா பாருங்கள். ஜெர்சிங்க, ஆலோ பிளாக்கு எல்லாம் வந்து வாங்கியிருக்கிறது. ஸோ ஓகே, அவ்வளோதான் வந்து வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறேன். இதெல்லாம் சின்ன கன்றுங்க, இதெல்லாம் ஃபஸ்ட்லேயே பார்த்துருப்போம். ஜெர்சிலே ஒன்று இருக்குது பாருங்கள், சின்ன கன்று. ஓகே, thank you for வாட்சிங். ஸோ அடுத்த ஒரு வீடியோஸில் வந்து பார்ப்போம். இங்கே ஒரு ப்ரீடை வந்து பார்க்குறீங்க பாருங்க. இது வந்து வெளியே பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இந்த எடுத்துட்டேன். ஸோ இது எப்படி இருக்குது பாருங்க ப்ரீடு. இதெல்லாம் எடுக்கலாம் குறையாம 50 பக்கம் விற்கும். பல்லு போட்டு இருக்காதுன்னு நினைக்கிறேன். சூப்பர் ப்ரீடு, லைட்டு வரும். இந்த மாதிரி வந்து ப்ரீடு வந்து எடுக்கிறீங்க, தாராளமாக வந்து இந்த காரிமங்கலத்துக்கு வரலாம். சிந்தாமணி கன்றுங்க தான். நல்லா இருக்குது பாருங்கள். ஹைட்டு, லென்த்து, நல்லா உடம்பு.